ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ரோமர் 8:28 வாசிக்கின்ற பொழுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு பவுல் ரொம்ப அழகாய் வெளிப்படுத்துகிறார். கடவுளிடம் அன்பு கூறுபவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியானவர் அனைத்தில் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரிந்திருக்க கடவுது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியத்தை நான் பேசுறேன். நீங்க ஞாபகமா இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அழகாய் பவுல் எழுதுகிறார், கர்த்தருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் நாம் தேவனிடத்தில் அன்பு கூறும்படியாய் வந்திருக்கிறோம். நல்ல கவனிங்க, நீங்களும் நானும் தேவனாகிய கர்த்தரின் தீர்மானத்தின்படி அவர் அழைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த அதிகாலை ஜெபத்துல கூடி வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். கர்த்தரை அறிந்திருக்கிற எல்லோருமே தேவனால் அழைப்பு பெற்றிருக்கிறோம். தேவனாகிய கர்த்தரின் தீர்மானம் நம்ம மேல உண்டாகும்படியாய் அவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பது வேதத்தினுடைய ரகசியம். அவர் தீர்மானம் என்பது என்ன? பூமியிலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் உங்களை என்னை கொண்டு கர்த்தர் பூமியை அசைக்க விரும்புகிறவராய் இருக்கிறார். சகல ஜாதிகளுக்கும் தெய்வத்தை காண்பிக்கின்ற ஒரு கருவியாய் கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். நீங்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, தெய்வத்தை காண்பிக்கின்ற கருவி. நல்லா புரிந்துக்கோங்க. நம்ம வழியாக ஆண்டவர் வெளிப்பட வேண்டும் விரும்புகிறார் ஆண்டவர். நம்ம வழியாக கர்த்தருடைய சாட்சி வெளிப்பட வேண்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவர் விசுவாசிக்கின்றோம் என்கிறதை இந்த உலகம் காண வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தின்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். தரித்திரம் ஒரு சாட்சி கிடையாது, வியாதி ஒரு சாட்சி கிடையாது, கடன் பிரச்சனை ஒரு சாட்சி கிடையாது. சகலத்திலும் பூமியில் நீங்களான ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக வாழ்க்கையிலும் சரி, சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு செழிப்புள்ளவர்களாய் சுகமாய் வாழ்கின்ற ஒரு சாட்சி அதை தேவன் நம்ம மேல வைத்து உலகத்திற்கு காண்பிக்க விரும்புகிறார். எவ்வளவு பெரிய கிருபை பாருங்களேன். நம்ம நினைச்சு கொள்ளுகிறோம், நான்லாம் ஒண்ணுமே இல்லை, நான்லாம் அற்பமான பூச்சி மாதிரி இருக்கிறேன், என் வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இல்லை, அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், அழைக்கப்பட்டிருக்கிற நமக்கு, கர்த்தருடைய சாட்சியாய் நிறுத்தப்பட்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்தேறுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சகலமும் அப்படின்னா அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். புரியுதா நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு? உபத்திரவங்கள் நன்மைக்கு ஏதுவாகவே நமக்கு உண்டாகிறது. நம்ம நினைக்கிற ஒரு உபத்திரம் வந்த உடனே கடவுள் ஏன் என்னை சோதிக்கிறார்? நான் அடிக்கடி வார்த்தை சொல்லுவேன், கடவுள் யாரையும் சோதிக்கிறவர் அல்ல.
உபத்திரவம் என்பது ஏன் நம்முடைய வாழ்க்கையில வருது அப்படின்னா, நம்முடைய அறியாமை, அவ்வளவுதான் மேட்ரு, வேற ஒண்ணுமே இல்லை. அறியாமையினாலே நாமளாக உபத்திரவத்திற்குள் போய் மாட்டிக்கொள்ளுகிறோம். ஏனென்றால் அறியாமல் இருக்கிறபடியினாலே பிசாசானவன் என்ன செய்கிறான்னா, ஒரு கெட்ட விஷயத்தை நல்ல விஷயமா நமக்கு காண்பித்து அதுக்குள்ள மாட்டி விட்டுறதா, உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிகிறது, ஐயோ தெரியாம வந்து மாட்டிக்கொண்டோமே என்று சொல்லி. நமக்கு புரியல. இந்த உலகம் அப்படி மாய்மாலமா நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருக்கு. நம்முடைய உணர்ச்சியை தூண்டுகிறது இந்த உலகம். பாவத்திற்கும் தூண்டுகிறது, ஆசைக்கும் தூண்டுகிறது, பேராசைக்கும் தூண்டுகிறது. தூண்டில் போட்டு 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 புழுவை தேடி வந்து மீன் மாட்டிக்கொள்வது போல நம்முடைய இச்சைகள் நம்மளை மாட்டி விடுகிறது. நம்முடைய தேவைகளை அறிந்து சாத்தான் தந்திரமாய் நம்மை கொள்ளையடிக்கிறான். அதான் உண்மை. உங்களுடைய தேவைகளை அவன் அறிந்து கொள்ளுகிறான். நீங்க நல்லா கவனிங்க, விளம்பரங்கள் எல்லாம் எப்படி வருதுங்க. உங்களுடைய மைண்டுக்குள்ள இருக்கிற தேவைகள் இருக்கு பாருங்களேன், அதை அவன் அறிந்து உங்களுக்கு கவர்ச்சிகளை காண்பித்து உங்களை உள்ளே இழுத்து கடனாளியாய் மாற்றி விடுகிறான். இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பொருளை வாங்கும் பொழுது கூட இந்த பொருள் நமக்கு தேவையா முதல்ல தீர்மானம் பண்ணணும். இதனால என்ன பிரயோஜனம் இருக்கிறது மைண்ட்ல அதெல்லாம் நீங்க யோசிக்கணும். அதுக்கு தான் கர்த்தருடைய வசனம் நமக்கு தேவை, தேவ சத்தம் நமக்கு தேவை. அதுக்கு தான் இது உனக்கு தேவை, இது உனக்கு தேவையில்லை என்பதை கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற அந்த அனுபவம் இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப முக்கியமானதா இருக்கிறது. நீங்க நல்லா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆனாலும் ஒரு விஷயத்தை சொல்றேன், நீங்க உபத்திரப்பட வேண்டிய நிலைமை வருது, அறியாமல் மாட்டிக்கொள்ளுகிறோமா? அடுத்தால் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இது நன்மைக்காகவே நமக்கு நடந்தேறி இருக்கிறது. நன்மைக்காகவே நடந்தேறி இருக்கிறது. நீங்க பின்னால் அந்த பகுதியை வாசித்து பாருங்க. 8ஆம் அதிகாரத்துல 30 முதல் உள்ள வசனங்களை வாசித்து பாருங்க. உபத்திரவம், நெருக்கடி, போராட்டம் எல்லா விஷயத்தையும் அவர்கள் சந்திக்கிறார்கள், சந்திக்கிறாங்க. அவங்க தேவனுக்கென்று இறங்குகிற பொழுது ஏகப்பட்ட பிரச்சனை சந்திக்கிறாங்க. உலகம் அவங்களை ஏற்றுக்கொள்ளல. அதையும் நான் சொல்லியிருந்தேன், உண்மையாய் நீங்கள் இருக்கும் பொழுது உலகம் உங்களை மதிக்காது. அதுவும் உபத்திரவம் தான், அதுவும் நன்மைக்கு ஏதுவாகவே. ஒருவேளை அறியாமல் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோமோ, அந்த உபத்திரவமும் நன்மைக்கு ஏதுவாகவே நம்முடைய புத்தியை தெளிவிக்கிறதற்காக அது பயனுள்ளதா இருக்கிறது. அதுக்கப்புறம் தெளிந்த புத்தியை நம்மளால மாற முடியும். அதனால உங்க வாழ்க்கையில இழந்திருக்கிறீங்களா, அதுல இருந்து வெளியே வாங்க. ஒன்னு மைண்ட்ல வைத்துக் கொள்ளுங்க, இதிலும் மேலான காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த தீங்கு எனக்கு நேரிட்டு இருக்கிறது, இதை நான் அப்படி சபிக்கிற தீங்க அப்படின்னு தீமைகளை சபிங்க.
மரணங்களை சபிங்க, வியாதிகளை சபிங்க இயேசுவின் நாமத்தினால். இன்னும் நான் கர்த்தருக்குள் பலனாய் மாறுவேன். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை கண்டு சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அதை நன்மையாய் மாற்றினார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். எப்படி நன்மையை மாற்றினார்? பல ஜீவன்களுக்கு நான் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் நீங்கள் செய்த தீமையை நன்மையாய் மாற்றினார். ஆதியாகமத்தில் வாசிக்கிற 50:20 சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு எதிராய் பிசாசு சதிகள் செய்யலாம், ஆனா உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். இதெல்லாம் நீங்க வந்து தியானிங்க. அப்படியே புலம்பி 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 ஏன் எனக்கு இப்படி, ஏன் எனக்கு இப்படி, ஏன் எனக்கு இப்படி அப்படின்னு புலம்பாதீங்க. புலம்பலை விட்டு நீங்க வெளியே வாங்க. புலம்புறதுக்கு பதிலாக தேவ சமூகத்துல நெருங்கி கர்த்தர் அப்படி ஆராதிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, இந்த தீங்கு எல்லாம் நான் நினைத்து உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறேன் ஐயா, இன்னும் எனக்கு பலன் தருவீராக என சகலமும் நன்மைக்கு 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 ஏதுவாகவே. இழப்புகள் கூட நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. வியாதிகள் நன்மைக்கு ஏதுவாகவே. அப்படின்னா அடுத்த லெவல் தேவன் நம்மளை சுகமாய் மாற்றி பலனாய் மாற்றி உலகத்திற்கு வெளிச்சமாய் நம்மளை கொண்டு வரும்படியான காரியங்களிலே நம்மை அவர் பயன்படுத்துவார். நீங்க பயப்படாதிருங்க. கண்களை மூடுவோம். பிதாவை, எங்கள் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. எத்தனையோ சூழ்நிலை எதிராய் வந்த பொழுதெல்லாம் எங்களுக்கு ஏன் இந்த போராட்டம் என்று கண்ணீரோடு வேதனையோடு கேள்விகளோடு ஆண்டவரை புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் இன்றைக்கு உம்முடைய ஆறுதல் உண்டாகட்டும், உம்முடைய பலன் உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய மகிமையினால் பிள்ளைகளை நிரம்பி வழிய பண்ணுங்க ஐயா. யோபுவின் வாழ்க்கையில இழந்ததை பல மடங்கு திருப்பி கொடுத்த எங்கள் ஆண்டவர் 2 மடங்காய் ஆசீர்வாதங்களை மாற்றினீரே. இன்றைக்கு எங்க வாழ்க்கையிலும் ஆண்டவரே எல்லா உபத்திரவங்களிலிருந்து எங்களை விடுவித்தவராய் சகல ஆசீர்வாதங்களை எங்களுக்கு ஆண்டவரின் மேன்மையாய் கொடுக்கும்படி நான் செபிக்கிறேன். எங்க பிள்ளைங்க மேல அந்த ஆசீர்வாதங்களை பேசுறேன். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலும் தேவ பிரசன்னம், தேவ மகிமை, தேவனுடைய கிருபை பாதுகாத்துக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.